அம்பா சாம்பவி சந்திரமௌலி அபர்ணா உமா பார்வதி காளி ஹைமவதி சிவா திரிநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயோகனா சுபகரி சாம்ராஜலக்ஷ்மி பிரதா சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்ரிதா நமஸ்தஸ்தே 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 நமோ நமஹ. அம்மா சிவான்ற பாலகன் உன் புள்ள உன்னாண்ட ஒரு மூணு கோரிக்கை வைக்கிறாரு. அவருடைய மூணு கோரிக்கைக்கு நீ செவி கொடுத்து அவருக்கு துணையா நிப்பேன் அப்படின்னு உத்தரவாதம் கொடு. ரெண்டு பேருக்கும் குழந்தை பாக்கியம் வேணும். ரெண்டாவது கொஞ்சம் பணம் வெளியில கொடுத்து ஏமாந்துட்டு நின்னுக்குது, நீ வேடிக்கை பார்த்துன்னு உக்காந்துங்கிற, எப்படி இதெல்லாம்? அந்த பாலகனுக்கு உன்னுடைய துணை இருக்கு, நான் துணையா நின்று முடிச்சு கொடுப்பேன் அந்த வேலையை அப்படின்னு நீ உத்தரவாதம் கொடு. இன்னொன்னு வீடு கட்டணுமா? சொந்த மண்ணுல வீடு கட்டணும்னு சொல்லி அந்த புள்ள வந்து உன்னாண்ட கோரிக்கை வைக்குது. அதோட கோரிக்கையை கேட்டுட்டு நீ அமைதியா இருக்கிறியே, எப்படி அம்மா? பாலகனுக்கு உன்னோட கருணை இருக்குதுன்னு சொல்லி நீ நிரூபிச்சு ஆசீர்வாதம் பண்ணி உத்தரவு கொடு. உன் சிரசுல இருக்கிற பழம் இறக்கட்டும் கீழே. ஏற்கனவே நிறைய சோதிச்சுட்டம்மா, போதும். இது மாதிரி உன் சோதனை எல்லாம் தாங்க முடியாது. உன் கருணையால ஒரு சந்தான பாக்கியத்தை கொடு, அவங்களுக்கு ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடு.
மண்டி போட்டு வேண்டு. கோரிக்கை வை, மண்டி போட்டு வேண்டு. இந்த புள்ள மண்டியே போட்டுடுச்சு உன்னாண்ட. நீ இவ்வளோ அமைதி காக்குறிய எப்படி? உன்னாண்ட வந்து போனா நல்லா இருக்குதுன்னு சொல்லி தான் உன்னை தேடி வராங்க. நீ இப்படி மௌனம் சாதிச்சுன்னு உட்காந்துங்கிறியா எப்படி? அந்த பாலனுக்கு நீ துணையா நின்று அதோடைய கோரிக்கையை ஏத்துக்கிட்டு நீ சரி பண்ணி கொடுப்ப அப்படின்னு உத்தரவாதம் கொடுமா எனக்கு. நீ தான்ப்பா வேண்டி கேட்கணும். பழம் விழுந்த உடனே எடுத்துன்னு போங்க. ம்?